அருமையா வச்சிருக்காரு மாஸ்டர். நன்றி ஆறுமுகம், சூப்பரா வச்சிருக்கீங்க. சிறப்பான முறையில் உருளைக்கிழங்கு, அருமையான உருளைக்கிழங்கு. வாங்க, கொஞ்சம் இதில் வைக்க.
அதுல வச்சிருங்க.
சரி, வாங்க வாங்க வாங்க. நீங்க எப்படியாங்க டக்கு டக்கு டக்குன்னு குழம்பு இதுலயே வாங்க. நம்ம ஏரியால என்ன சொல்லுவான்? வெஞ்சனம். இதுக்கு பேர் வெஞ்சனம். என்ன வெஞ்சனம் இன்னைக்கு? உருளைக்கிழங்கு வெஞ்சனம். நல்லா படிச்சவங்கள என்ன சொல்லுவாங்க? டீசெண்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. கூட்டு காய் பொரியல்வாங்க. நம்ம பூரா என்ன சொல்லுவாங்க? எங்க ஊரா ப- எங்க ஏரியால வெஞ்சனம்னுவோம். ஆ? வெள்ளன வெஞ்சனம் வச்சாச்சு. வெள்ளன வெஞ்சனம் வச்சா என்ன அர்த்தம்? சீக்கிரம் வச்சாச்சுன்னு அர்த்தம். வெள்ளனை ஆ? பச்சடி, மாங்காய் வச்சா மாங்காய் பச்சடி.